வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, சீஸ் பிரெட் ஆம்லெட் தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே நம்ம சூப்பரான சீஸ் பிரெட் ஆம்லெட் வீட்லேயே பண்ணலாம். ப்ரெட்டும் சீஸும் முட்டையுமே போதும். அதிகமாக நம்ம கடையில் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு இதுக்கு வந்து 2 முட்டை எடுத்துக்கிறேன். 2 முட்டை ஒரு பவுலில் வந்து 2 முட்டை எடுத்துட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குவோம். அடுத்தது பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த முட்டை வந்து நல்லா நுர வர கலக்குங்க. கலக்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அடுப்பில் வந்து தோசைக்கல்லை வச்சு அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறமா பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் ஊற்றிக்கலாம். முட்டை கலவையை ஊற்றிட்டு வந்து நம்ம கொஞ்சம் தோசைக்கல்லின் அளவுக்கு வந்து அதை வந்து பெருசாக்குவோம். இல்லை நம்ம ப்ரெட்டு வச்சு பண்ணுறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நம்ம தோசைக்கல்ல திருப்பி தூக்கி சுற்றினோம்னாலே ஒரு ரவுண்டாக பெரிய தோசை அளவுக்கு வந்துடும். இப்போ இது முட்டையை வந்து பண்ணதுக்கப்புறமா நம்ம ப்ரெட் எடுத்து ப்ரெட்டை வந்து ஒரு சைடு முதல்ல அமுக்கி அதை வந்து மற்ற பக்கம் திருப்பி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி திருப்பி வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து முட்டை அமுக்கி வச்சதுக்கப்புறமா அடுத்தது வந்து சீஸ் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பக்கத்தில் மட்டும் சீஸ் வச்சா போதும். ரெண்டு இதில் ஒன்றில் மட்டும் நம்ம இது வச்சா போதும். பாருங்கள், நம்ம முட்டையை வந்து நல்லா போட்டுட்டு திருப்பி விட்டுட்டு சீஸை வச்சு நம்ம ப்ரெட்டை வந்து மூடி விட வேண்டியதான். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டிலையே செஞ்சுக்கலாம். நம்ம ஒரு பிரெட் ஆம்லெட் கடையில் அதிகமாக காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் சீஸ் வச்சு பண்ணினா பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க சூடாக பண்ணி கொடுக்கும்போது. இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது ஒரு சூப்பர் ஈவினிங் ஸ்நாக்ஸு அல்லது நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட பசங்களுக்கு ஸ்கூலுக்கு நம்ம பண்ணி கொடுத்து விடலாம். அவ்வளவு அருமையாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பிரெட் ஆம்லெட் வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வர உறவுகளே. இந்த பிரெட் ஆம்லெட்டை வந்து இந்த மாதிரி ஃபிங்கர்ஸாக நீங்கள் கட் பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்க சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அவங்களுக்கு என்ன இதில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.